Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு நான்காம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள். அவர் இயேசு அவ்விடம் விட்டு போகையில் வேற இரண்டு சகோதரராகிய செபெதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபெதேயுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அல்லேலூயா. இந்த வாசித்த வேதவசனப்படியாக நாம் என்ன இதில் ஆழமான கருத்துக்களை ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார் என்றால், அவ்விடம் விட்டு போகையில் வேறு இரண்டு சகோதரனாகிய செபெதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபெதேயுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு அவர்களை அழைத்தார். அப்போ இவங்களுக்கு இந்த மீனவர்களுக்கு பிரதானமான ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா அந்த மீன் வலை, வலைகள் தான் முக்கியம். ஏன்னா அதில் தான் ஆதாயம் தேடுறதுக்கு அது ஒன்று தான் பெரிய முக்கியமான ஒரு பொருள். அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதமே அதுதான். கடலில் வலையை போட்டு அது மூலமாக மீன் கிடச்சி அந்த மீனை சேல்ஸ் பண்ணி அவங்க வாழ்வாதாரங்களுக்கு பயன்படுகிற முக்கியமான சாதனமே வலை தான். அந்த வலை மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க தகப்பனும் அவங்க பிள்ளைகளும் அந்த காரியங்களை பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஆண்டவர் அழைக்கிறார். யார் அழைக்கிறார்னா அந்த செபதே செபதேயுடனே அவங்க சகோதரன் யோவானும் யாக்கோபும், செபதேவ் அவங்க அப்பா தகப்பனாரோட கூட இருந்து யாக்கோபும் யோவானும் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த ரெண்டு பேரை தான் அழைக்கிறாரு. தகப்பனை விட்டுட்டு இங்கிறங்க அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். இப்போ மெயினான ப்ராப்பர்ட்டியே படகும் அந்த மீன் வலை தான் முக்கியமானது அவங்களுக்கு. மீனவர்களுக்கு ரொம்ப பிரதானமான ஐட்டமே அதுதான். அப்போ அதையும் விட்டுட்டு உறவு முறைகள் பார்த்தா தன் தகப்பனையும் விட்டு தான் பின்னாடி செல்கிறாங்க. அப்போ ஆண்டவரை முன்னாடி வைக்கணும், கர்த்தரை முன்னாடி. இப்போ வந்து மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதா இருபத்தி ஒன்பதாவது வசனம் பார்த்தீங்கன்னா, என் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். அல்லேலூயா.
இதில் வாசித்த வேத வசனப்படியாக இங்கே தகப்பனை விட்டு படவெல்லாம் விட்டுட்டு தான் ஆண்டவர் அழைப்பு வந்ததுமே பின்னாடியே போயிடுறாங்க. அப்போ நம்மளோட வாழ்க்கையிலும் நம்ம பிரதானமாக எதை நினைக்கிறோம்? ஆண்டவரை முன்னாடி வைக்கிறோமா? இல்லை ஆண்டவரை முன்னாடி வைக்கிற இடத்துல நம்ம தொழிலை முன்னாடி வைக்கிறோமா? இல்லை உறவு முறைகள் தகப்பனையோ இல்லை தாயையோ மனைவியோ இல்லை கணவரையோ இல்லை பிள்ளைகளையோ யாரை முன்னாடி வைக்கிறோம்? அப்போ யா ஆண்டவர் இருக்கிற இடத்துல எதை முன்னாடி வைக்கிறோமோ அது ஒரு விக்கிரக ஆராதனை ஆயிடும். அப்போ ஆண்டவர் ஒரு மனுஷனை எந்த நிலைமையில இருந்து அழைக்கிறார்னா, அவங்க நல்லா ஒரு ஆசீர்வாதமாக அவங்க வந்து அவங்க செய்கிற வேலைகளை ஆசீர்வாதமாக ஒரு நல்ல ஒரு நிறைவோடு இருக்கும்போது ஆண்டவர் அழைக்கிறார். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஏன்னா நம்ம எதற்காக இந்த பூமியிலே உருவாக்கப்பட்டோம்? நம்மளை படைச்சது தேவன், நம்மளை உருவாக்கினது தேவன். அப்போ நம்ம எதற்காக அழைக்கப்பட்டிருக்கோங்கிற அந்த அழைப்பை நாம் எப்பவுமே நினைவு கூர்ந்து நாம் இந்த பூமியிலே நம்ம இந்த பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கை கிடையாது, நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்ம பரலோக ஜீவராசிகள், பரலோகத்திலிருந்து வந்த நம்ம பரலோக பிரஜைகள். அப்போ ஆண்டவருக்காகத்தான் நம்ம இந்த பூமியில் உருவாக்கப்பட்டோம். நம்ம வாழ்கிறது எல்லாமே தற்காலிகமாக கொடுக்கப்பட்டது. உறவு முறைகள், குடும்பங்கள் எல்லாமே தற்காலிகமாக ஆண்டவரோட வேலைகளை செய்வதற்கு, ஊழியங்களை செய்வதற்கு ஒரு உறுதுணையாகத்தான் குடும்பங்களை, சொந்தங்களை ஆண்டவர் உருவாக்குனாரு, கொடுத்தாரு நமக்கு. அப்போ அந்த உணர்வோட ஆண்டவருக்கு மீறி வேற எதுவுமே கிடையாது. ஆண்டவர் அழைச்சார்னா நம்ம இருக்கிற ஸ்தானத்தை விட்டுட்டு அவர் பின்னாடி போயிட்டே இருக்க வேண்டிய வேண்டியதான். ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து அனுதினமும் தனக்குரிய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் இருக்கு. அதான் அவரை பின்பற்றி வரணும்னா அவன் தன்னைத்தானே வெறுக்கணும், தன்னைத்தானே வெறுக்கணும், சுயம் சாகணும், தனக்குன்னு கொடுக்கப்பட்ட சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்னாடி போயிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கப்பட்ட ஒவ்வொருத்தர் மேலே விழுந்த கடமை, ஆண்டவருடைய கட்டளை இது. அழைப்பு வந்துருச்சுன்னா தான் நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஊழியக்காரராக ஊழியக்காரிகளாக நியமிச்சிருக்கார். யாருமே எதுவுமே நான் ஊழியக்காரனா இல்லை, நான் ஊழியக்காரியா இல்லை, நான் ஜஸ்ட்டு சர்ச்சுக்கு போகிறேன், வரேன், ஜெபம் பண்ணுறேன், நான் கொஞ்சம் ஆண்டவருக்கு ஒரு நாலு பேருக்கு அன்பை எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு நம்ம வந்து யாரும் சொல்ல முடியாது. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கிறாரு, ஒவ்வொருவரையும் ஊழியக்காரராக ஊழியக்காரிகளாக அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை நம்ம நம்ம உறுதிப்படுத்திக்கணும். நம்ம எந்த நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டோங்கிறத உறுதிப்படுத்தி நம்ம ஆண்டவர் அழைச்சாருன்னா இமீடியட்டாக எந்த சுச்சுவேஷன், ஆபிரகாம் போனான், உன் இனஜனத்தை இந்த இடத்த விட்டு நீ கிளம்புன்றாரு. எந்த இடம்னு சொல்ல போன்னு சொல்லிட்டாரு.
அவன் போகிறான் அவன் போகிறான் விசுவாசத்தோட போகிறான். ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு, ஏன் ஆண்டவரே எங்கே போ போக சொல்கிறீங்க, அங்கே என்ன இருக்குது, நான் என் சொந்தத்தெல்லாம் விட்டுட்டு போகிறேனே, அப்படி எதுவுமே கேட்கல. இமீடியட் ஒபே. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது இமீடியட்டாக அப்படியே ஒபே பண்ணும், அவ்வளோதான். அவங்க பாருங்க, இவ ஆண்டவர் சொல்கிறாரு, அவங்க வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கும்போது அவர்களை கண்டு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது ப்ராக்டிக்கலாக நம்ம லைஃப்பில் இப்படி இருந்தால் நம்ம ஆண்டவர் கூப்பிடும்போது உடனே போவோமா? நம்ம இருதயம் ஆயத்தமாக இருக்கா? நம்மளுடைய சூழ்நிலைகளை அதுக்கு ஆயத்தப்படுத்திருக்கோமா? நம்மை நாமே சோதிப்போமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்க கர்த்தா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளைக்கான கிருபை செய்திர, ஜீவன் தந்திர, பலன் தந்திர, சுகம் தந்திர நன்றி அப்பா. அப்பா இந்த அப்பா இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்கள் ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்குன்னு சொல்லியிருக்கின்ற நம்முடைய புதிய கிருபையினால எங்கள் ஒவ்வொரு நிரப்பி பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இப்போ வாசித்த வேத வசனத்தின்படி ஆவியானவரே அப்பா அடிமை என்னோடு ஆண்டவரே, இந்த அப்பா இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு மேலும் விழுந்த கடமையாய் நீர் சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகளாக எழுப்பியிருக்கிற ஆண்டவரே. அப்பா அந்த அழைப்பை நாங்கள் உணர்ந்தவர்களாக, எங்களுக்குன்னு உள்ள அழைப்பை நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு அப்பா எந்த நேரம் உமக்காக நாங்கள் ஆயத்தமாக ஆயத்தப்படுத்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். எங்களை முழுவதுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்க கர்த்தாவே ஆண்டவரே, உம்மை முன்வைத்து எல்லா காரியங்களும் செய்கிறோம் கர்த்தாவே. அப்பா நீங்க இருக்கிற இடத்துல எதையும் நாங்க முன்னாடி வைக்காதபடி ஆண்டவரே, எங்க சொந்தங்களையோ பந்தங்களையோ ஆண்டவரே, உற்றா உறவினர்களையோ யாருமே நீங்க இருக்கிற இடத்துல அப்பா அதுக்கு மேல யாரையும் வைக்காதபடி ஆண்டவரே, அது எங்க தொழிலா இருக்கட்டும் ஆண்டவரே, எந்த பணமா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ஆண்டவரே எல்லாத்தையும் உதறி தள்ளி ஆண்டவரே உம்மை முன்வைத்து ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில பயணத்துல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி வாழ்கிற வாழ்க்கையாக எங்க வாழ்க்கையை அப்பா எங்க வாழ்க்கையை வசனத்தின்படி வாழ்கிற வாழ்க்கையா மாறட்டும் ஆண்டவரே. எங்களை முற்றிலும் முழுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே, அர்ப்பணிக்க கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொரு ஆண்டவரே அந்த அழைப்பை ஆண்டவரோட அழைப்பை உணர்ந்தவர்களாக எதற்காக இந்த பூமியிலே உருவாக்கப்பட்டோம் என்ற ஆவிக்குரிய சிந்தையோட ஒவ்வொருவர்களும் செயல்பட அப்பா நீரே எங்களுக்குள்ளே இருந்து நீரே அப்பா எங்களை செயல்படுத்துகிறீர், எங்களுக்கு ஆசைகளை விருப்பத்தை தருகிறீர் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே உம்முடைய பாதையில் ஜீவ மார்க்கத்தை நோக்கி செல்வதற்கு நீரே எங்களுக்குள்ளே இருந்து நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. நீர் அப்படியே செவக்காய் ஸ்தோத்திரம். இதற்கு விரோதமாக தடைகளை உண்டாக்குகிற எல்லா சத்துருவின் கிரிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியா முழுது பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.